வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த ஐம்பத்தி ஐந்தாம் பகுதியில் அத்வைத்த கோட்பாடுகளை பற்றி விரிவாக கேட்டோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த வாரம் விசிஷ்டாத்வைதத்தை எடுத்துக்கொள்வோம் ஒன்று அடிப்படையான கோட்பாடுகள் நமது உள்ளில் உயிராய் உறையும் ஜீவாத்மா எப்படி உடல் தாங்கி இருக்கிறதோ அதே போல பரமாத்மாவாகிய இறைவனுக்கு உடலாக இருப்பது நம் ஜீவாத்மா என்பதே விசிஷ்டாத்வைதத்தின் அடிப்படை கோட்பாடு அந்த பரமாத்மாவே விஷ்ணு அதாவது ஸ்ரீமன் நாராயணன் இதையே ஷரீர ஷரீரிபாவம் என்பார்கள் ஜீவனாகிய ஷரீரத்துக்கும் உயிராய் ஷரீரியாய் இருப்பதே பரமாத்மா பிரம்மத்தின் அடையாளங்களான நித்திய சத்திய சர்வக்ஞ தன்மை அதாவது மாற்றம் முறாததாய் மெய்ப்பொருளாய் அனைத்து ஞானமும் கொண்டதாய் பரிபூரண தூய்மை உடையதாய் இருக்கும் தன்மை ஜீவாத்மாவுக்கு கிடையாது ஆகையால் ஒரு நாளும் ஜீவாத்மா பரமாத்மாவாக முடியாது இந்த உலகமும் அதிலுள்ள அனைத்து ஜடப்பொருள்களும் பொருள்களும் மனிதர்களும் ஜீவஜாலங்களும் எல்லாமே பரமாத்மாவின் உடல் போன்றவையே நம் உடம்பில் கை கால் என்றெல்லாம் எப்படி அவயவங்கள் இருக்கின்றனவோ அவை எப்படி ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக இருந்தாலும் ஒரே உடம்பை சேர்ந்தவையோ அதுபோலவே ஜீவாத்மாக்கள் வெவ்வேறாயினும் அவையெல்லாம் பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனின் அங்கங்களே எப்படி மனித உடலுக்கு ஜீவாத்மா இல்லாது தனி இருப்பில்லையோ அவ்வாறே பரமாத்மாவின் உடலான ஜீவாத்மாவுக்கு பரமாத்மாவுக்கு அந்நியமாய் ஒரு இருப்பில்லை ஜீவாத்மாவின் ஸ்தூல உடல் வேண்டுமானால் அழிந்து போகலாம் ஆனால் பரமாத்மா நித்தியமானது அழிவற்றது என்பதால் பரமாத்மாவுக்கு உடலாய் விளங்கும் குறைபாடுகளுடன் கூடிய ஜீவாத்மாவும் அழிவற்றதே ஜீவாத்மா மோட்சமடையும் வரை கர்மபந்தத்தில் சிக்குண்டு அழிந்த ஸ்தூல உடலை விட்டு வேறு வேறு உடல் எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் பிறவிச் சக்கரத்தில் விடாது சுழல்கிறது இரண்டு மாயை என்று ஏதுமில்லை அத்வைதம் சொல்லும் மாயை என்பதை முற்றிலுமாக விசிஷ்டாத்வைதம் நிராகரிக்கிறது பரமாத்மாவான மகாவிஷ்ணு சர்வ சக்தர் சர்வக்ஞர் சர்வ வியாபி அதாவது அனைத்து சக்திகளையும் கொண்டவர் அனைத்து ஞானமும் கொண்டவர் அனைத்திலும் பரவி இருப்பவர் என்பது உண்மையானால் அஞ்ஞான வடிவாகிய மாயை எங்கிருந்து வர முடியும் உள்ளவை எல்லாமே உண்மையே அவை பரமாத்மாவின் உடல் போன்றவையே அவற்றிற்கு இருப்பு உண்டு அவற்றில் மாற்றம் வரலாமே தவிர அவை இல்லாதவையோ பொய்த் தோற்றம் கொண்டவையோ இருப்பது போல தோன்றி இல்லாதிருப்பவையோ அல்ல என்று அழுத்தம் திருத்தமாய் வலியுறுத்துகிறது விசிஷ்டாத்வைதம் அதாவது ஜகத் மித்யை எனும் அத்வைத கோட்பாட்டை நிராகரிக்கிறது பிரம்மம் சத்தியம் ஜகத் சத்தியம் என்றே விசிஷ்டாத்வைதம் சொல்கிறது மூன்று நாம ரூபங்களோடு கூடிய சகுண பிரம்மன் பற்றி பெயர் உருவம் குணங்களோடு கூடிய ஈஸ்வரன் எனும் இறைவடிவம் உண்மையே என்கிறது விசிஷ்டாத்வைத்தம் நாம ரூபங்களுக்கு அப்பாற்பட்டவராயும் விளங்கும் பரபிரம்மமாகிய விஷ்ணு பக்தர்கள் பக்தி செய்வதற்கு உகந்தவராய் ஸ்ரீமன் நாராயணனாய் உருவம் தாங்கி இருக்கிறார் அதே சமயம் அவர் நம் ஆத்மாவின் ஆத்மாவாக நம்முள்ளே அந்தர்யாமியாய் உறையவும் செய்கிறார் அந்த ஸ்ரீமன் நாராயணன் மட்டுமே பரபிரம்மம் ருச்சி வேறுபாடுள்ள பிற பக்தர்கள் வணங்கும் மற்ற ஈஸ்வர வடிவங்களான சிவன் கணபதி பார்வதி முருகன் போன்ற கடவுளர்கள் எல்லாம் மனிதர்களை விட மேம்பட்ட தேவநிலையில் இருக்கும் ஜீவர்களாகவே ஸ்ரீராமானுஜர் வலியுறுத்துகிறார் அவர்களின் அந்தர்யாமியாகவும் இருப்பவர் ஸ்ரீமன் நாராயணனே ஆக ஷரீர ஷரீரி பாவம் அவர்களுக்கும் பொருந்தும் அவர்கள் ஸ்ரீமன் நாராயணனிடமிருந்து பெற்ற அதிகாரங்களின்படி செயலாற்றுகிறார்கள் உதாரணமாய் விஷ்ணுவின் தொப்புளிலிருந்து உதித்த பிரம்மா படைத்தல் தொழிலை செய்ய விஷ்ணுவின் அதிகாரம் பெற்றவர் அவ்வாறே சிவனாகிய ருத்ரன் அழிக்கும் தொழில் செய்ய அதிகாரம் பெற்றவர் படைத்தல் காத்தல் அழித்தல் அவதரித்தல் ஜீவர்களுக்கு மோட்சம் அருளுதல் போன்ற அனைத்தையும் செய்யும் அதிகாரம் பரபிரம்மமாகிய ஸ்ரீமன் நாராயணனுக்கு மட்டுமே உண்டு என்பது ஸ்ரீ வைஷ்ணவ விசிஷ்டாத்வைத கோட்பாடு நான்கு படைப்பிலுள்ள தத்துவத்ரயம் என்னும் மூன்று கோட்பாடுகள் படைப்பை பற்றி விளக்க ஸ்ரீ ராமானுஜர் விசிஷ்டாத்வைதத்தில் ஈஸ்வரன் சித் அச்சித் என்று மூன்று தத்துவங்களை முன்வைக்கிறார் பரபிரம்மம் விஷ்ணுவாக நாம ரூப குணங்களோடு கூடியிருப்பது ஈஸ்வர தத்துவம் உயிரற்றவையாக படைப்பிலுள்ள அனைத்து ஜட பொருள்களும் அச்சித் என்னும் தத்துவத்தில் உட்பட்டவை உயிருள்ள அனைத்து ஜீவன்களும் சித் என்னும் தத்துவத்தில் உட்பட்டவை சித்தும் அச்சித்தும் பரமாத்மாவின் உடல் போன்றவை இரண்டுக்கும் ஈஸ்வரனின்றி ஓர் தனி இருப்பில்லை படைப்பில் உள்ளவை எல்லாம் பரபரம்மத்தில் மாயையால் உண்டான தோற்ற மாற்றமே எனும் அத்வைதத்தின் வாதத்தை மறுத்து ஸ்ரீமன் நாராயணனே இப்பிரபஞ்சமாக பரிணமித்திருக்கிறார் என்கிற பரிணாமவாதத்தை முன்வைக்கிறார் ஸ்ரீராமானுஜர் ஐந்து எது ஞானம் என்பது பற்றி மேற்கண்ட உண்மைகளை ஐயமின்றி தெரிந்து கொள்வதே ஞானம் அந்த ஞானம் வந்தால் பகவான் விஷ்ணுவிடம் பக்தி வரும் அவரிடம் பூரணமாய் சரணடைவோம் அதாவது ஞானத்துக்கு பிறகு பக்தி பக்தியும் சரணாகதியும் வந்தால் அது பிறப்பு இறப்பற்ற மோட்சத்துக்கு வழிவகுக்கும் ஜீவாத்மா பரமாத்மாவிலிருந்து வேறுபட்டதல்ல எனும் அக்ஞானம் நீங்கிவிட்டால் அதுவே ஞானம் என்று அத்வைத்தம் சொல்வதை விசிஷ்ட அத்வைத்தம் ஏற்கவில்லை ஞானம் அடைந்த நிலையே மோக்ஷம் என்பதையும் ஏற்கவில்லை ஆறு கயிறு பாம்பு உதாரணம் பற்றி கயிறை பாம்பாக ஒருவன் தவறாய் காணுவது போல உலகையும் காண்கிறான் என்கிற ஒப்புவமையை ராமானுஜர் ஏற்கவில்லை கயிறை பாம்பாக காண்பது கண்டவன் ஒருவனின் மனக்குழப்பமே அதை உதாரணமாக காட்டி உலகமும் பொய்யான மனக்கற்பனையே என்று சொல்ல முடியாது உலகம் உண்மையே என்பது விசிஷ்டாத்வைத்த கோட்பாடு ஏழு சச்சிதானந்தம் பற்றி சத் சித் ஆனந்தம் என்பது நாம ரூபங்களை கடந்து நிற்கும் பிரம்மத்தின் நிலை என்று அத்வைத்தம் சொல்வதற்கு மாறாக நாம நாமரூபங்களோடு கூடிய பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் தன்மை சச்சிதானந்தமே என்கிறது விசிஷ்ட எட்டு விஷ்ணுவுடன் கூடிய லக்ஷ்மியின் முக்கியத்துவம் பற்றி ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஸ்ரீ ஸ்ரீயாகிய மகாலட்சுமி விஷ்ணுவின் மனைவியாகவும் விஷ்ணுவின் ஐஸ்வர்யங்களுக்கு காரணமாயிருப்பவளாகவும் அவரது இதயத்தில் சதா குடியிருப்பவளாகவும் கூறப்படுகிறாள் ஸ்ரீயும் நாராயணரும் தனித்தனி இல்லை ஸ்ரீமன் நாராயணனாக திவ்ய தம்பதியாகவே விஷ்ணுவை லக்ஷ்மியுடன் சேர்த்து வணங்குவது மரபு ஒன்பது அவதாரம் பற்றி பரபிரம்மமாகிய ஸ்ரீமன் நாராயணன் உலக நன்மைக்காக இப்பூமியில் அவதரித்து வருகிறார் என்கிற அவதார கோட்பாட்டை முற்றிலுமாக ஏற்கிறது விசிஷ்டாத்வைத்தம் அப்படி அவர் உருவம் தாங்கி வரும்போது அவரது மேனி தெய்வீக வடிவமே அன்றி கர்மத்தால் பந்தப்பட்டு பிறக்கும் ஒரு சாமானிய மானுட சரீரம் அல்ல அவதாரத்திலிருந்து வெளிப்படும் சக்தி பரபிரம்மத்தின் சக்தியே இங்கே நாம் கவனிக்க வேண்டியது கோட்பாட்டில் அவதாரம் என்பதற்கு தனி முக்கியத்துவம் இல்லை எல்லா ஆத்மாக்களுமே பிரம்மம் தான் என்பது அத்வைத்தமாகையால் உண்மையில் நாம் எல்லாமே அடிப்படையில் அவதாரங்களே அஞ்ஞானத்தின் பிடியில் நாம் இருப்பதால் அது நமக்கு தெரியவில்லை அவ்வளவே பத்து அர்ச்சாவதாரம் பற்றி ஸ்ரீராமானுஜர் வாழ்ந்த பதினொன்று பனிரெண்டாம் நூற்றாண்டுகளில் ஆகம சாத்திரங்களின் அடிப்படையில் உருவான கோவில்களில் தெய்வ வடிவங்களை பிரதிஷ்டை செய்து வழிபடும் வழக்கம் மிகவும் பரவலாகிவிட்ட ஒன்று வைஷ்ணவ ஆகம சாஸ்திரங்களான பாஞ்சராத்திரம் வைகானசம் ஆகியவற்றின் அடிப்படையில் முறைப்படி பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு கிரமமாய் வழிபாடுகள் நடைபெறுகின்ற பகவானின் விக்கிரகங்களும் கூட நாம் விரும்பி வழிபட உகந்த இறை அவதாரங்களே அதாவது அர்ச்சாவதாரங்களே என்பது விசிஷ்டாத்வைத்த கோட்பாடு அதனால் கோவில் சார்ந்த பக்தி ஆகம வழிபாட்டு முறைகள் உற்சவங்கள் எல்லாமே ஸ்ரீ வைஷ்ணவ விசிஷ்டாத்வைதத்தின் முக்கியமான அம்சங்களே விஷ்ணுவின் அவதாரங்களான ஸ்ரீ நரசிம்மர் ராமர் கிருஷ்ணர் போன்றவர்கள் பிரம்மஸ்வரூபமே ஆதலால் அவர்களது விக்கிரகங்களும் வைஷ்ணவ கோவில்களில் பகவானாகவே வழிபடத்தக்கவையாக விளங்குகின்றன அத்வைதத்திலோ கோவில் வழிபாடு என்பது ஒரு ஆரம்ப சாதகனுக்கு பக்தியை வளர்த்துக்கொள்ள ஒரு படியாக அமையலாமே தவிர அதற்கும் மேல் அதற்கு முக்கியத்துவம் இல்லை பதினொன்று ஜாக்ரத் ஸ்வப்னம் சுஷுப்தி மற்றும் துரிய நிலைகள் பற்றி விழிப்பு கனவு ஆழ் உறக்கம் மூன்றுமே ஜீவன்களின் அனுபவ நிலைகள்தான் அத்வைதத்தில் சொல்கிறபடி ஜாக்ரத் என்னும் விழிப்பு நிலையும் ஒரு கனவு போன்றதே என்பதை ஸ்ரீ ராமானுஜர் ஏற்கவில்லை விழிப்பு நிலையில் உலகம் இருக்கிறது ஒரு தெளிவான அறிவுபூர்வமான தொடர்ச்சி இருக்கிறது மனிதன் கர்மத்தாலும் தர்மத்தாலும் வழிநடத்தப்பட்டு அதன்படி இயங்குகிறான் ஆக விழிப்பு நிலை உண்மையே ஆழ் உறக்கத்தில் ஜீவன் அனுபவிக்கும் ஆனந்தமானது நனவு நிலையில் இருக்கும் துன்பங்கள் வேதனைகள் துயரங்கள் மன அலைச்சல்கள் ஏதும் இல்லாததால் தான் சுஷுப்தியில் கிட்டும் ஆனந்தம் தற்காலிகமானதே அது சச்சிதானந்தத்தில் உள்ள ஆனந்தம் என்பதை விசிஷ்டாத்வைத்தம் ஏற்கவில்லை துரியம் என்னும் நான்காவது நிலை இருப்பதாக விசிஷ்டாத்வைத்தம் ஏற்கவில்லை அவ்வாறே ஜீவன் முக்தி நிலையையும் ஏற்கவில்லை உடல் இருக்கும் வரை அது பிராரப்த கர்மாவினால் கட்டுப்பட்டது உடலோடு இருக்கும் வரை முக்தி சாத்தியமில்லை மோட்சம் என்பது மரணத்துக்கு பிறகு கிட்டக்கூடிய நிலை மட்டுமே பனிரெண்டு முக்தி அல்லது மோட்சம் பற்றி உலகியல் ஆசைகளால் ஆட்டுவிக்கப்பட்டு கரும பந்தத்தில் சிக்குண்டு பிறப்பு இறப்பு என்னும் சக்கரத்தில் ஜீவாத்மாக்கள் உழலும் சம்சாரம் என்னும் சக்கரத்திலிருந்து விடுபடுவதே மோட்சம் அந்த மோட்சத்தை அருளக்கூடியவர் ஸ்ரீமன் நாராயணன் மட்டுமே சம்சாரத்திலிருந்து தப்பிக்க ஸ்ரீமன் நாராயணனை பூரணமாக ஷரணடைவதே உள்ள ஒரே வழி அதை பிரபத்தி என்பார்கள் மோட்சமடைய பெறும் ஆத்மாவுக்கு இனி பிறவி இல்லை அந்த ஆத்மா விஷ்ணுவின் இருப்பிடமான ஸ்ரீவைகுண்டத்தை அடைந்து அவர் கூடவே அழிவற்று நிரந்தரமாய் வாழும் ஆனந்தத்தை அனுபவிக்கும் ஸ்ரீவைஷ்ணவத்தில் சாலோக்கியம் சாமீபியம் சாரூபியம் என்று மூன்று விதமான முக்தி நிலைகள் கூறப்படுகிறது வைகுண்டத்தை அடைந்து அங்கேயே வாழ்வது சாலோக்கியம் பகவான் விஷ்ணுவுக்கு அணுக்கமாக இருந்து அவருக்கு சேவை செய்வது சாமீபியம் பகவான் விஷ்ணுவின் தோற்றத்தையே தானும் பெறுவது சாரூப்பியம் அத்வைதத்தில் சாயுஜியம் அல்லது கைவல்யம் என சொல்லப்படும் இரண்டற்று ஒன்றாகிய நிலையை விசிஷ்டாத்வைதம் ஒப்புக்கொள்வதில்லை இவற்றைப் பற்றியெல்லாம் நாம் மேலும் விரிவாக முன்பே ஸ்ரீ வைஷ்ணவம் பற்றிய அத்தியாயத்தில் சொல்லியிருப்பதை நீங்கள் நினைவு கூறுவீர்கள் என நம்புகிறோம் பதிமூன்று உப்பநிஷதுகள் கூறும் நான்கு மகா வாக்கியங்கள் பற்றி பிரஸ்தான திரயங்களுக்கு ஸ்ரீ ராமானுஜரும் தமது விசிஷ்டாத்வைத்த கண்ணோட்டத்தின்படி விளக்க உரைகள் எழுதியுள்ளார் என்றும் அவற்றில் அவர் அத்வைத்த கோட்பாடுகளை மறுத்தும் கண்டித்தும் விளக்கங்கள் தந்துள்ளார் என்பதையும் முந்தைய அத்தியாயங்களில் சொல்லியிருந்தோம் அவ்வழியே அவர் நான்கு மகா வாக்கியங்களுக்கு கொடுக்கும் பொருளும் வித்தியாசமாய் அமைகிறது பிரக்ஞானம் பிரம்மா என்பதற்கு பிரம்மமாகிய மகாவிஷ்ணு நம்முள்ளே உணர்வு மயமாய் இருப்பதை குறிப்பதாக பொருள் தருகிறார் அயமாத்மா பிரம்மா என்பதற்கு அவர் தேக தேகிபாவத்தில் ஆத்மாவின் ஆத்மாவாக பிரம்மம் உள்ளது என பொருள் தருகிறார் தத்துவமசி என்பதற்கு அவர் நீ அவரின் உடலாய் இருப்பதை குறிப்பதாக விளக்குகிறார் அகம் பிரம்மாஸ்மி என்பதற்கு அவர் நம் ஆத்மாவின் ஆத்மாவாய் அந்தர்யாமியாய் நம்முள் பகவான் இருப்பதாக பொருள் தருகிறார் பதினான்கு குருவின் முக்கியத்துவமும் ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு வேண்டிய தகுதிகளும் பற்றி விசிஷ்டாத்வைத்த சம்பிரதாயத்தில் குருவை ஆச்சாரியன் என்று குறிப்பிடுவது மரபு ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியனை சரணடைந்து அவர் வழியாக பஞ்ச சம்ஸ்காரமும் பரநியாசமும் செய்து கொண்டாலே மோட்சம் கிடைக்கும் என்று ஸ்ரீ வைஷ்ணவம் வலியுறுத்துகிறது இவற்றை பற்றி நாம் முன்னரே விரிவாக விளக்கியிருக்கிறோம் இங்கே மிக சுருக்கமாக பார்ப்போம் மோட்ச நாட்டத்தோடு ஸ்ரீமன் நாராயணனையே பரதெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரது தாசனாய் தன்னை ஆக்கிக் கொள்வதே பஞ்ச சம்ஸ்காரம் அல்லது சமாஷ்ரயணம் எனப்படும் ஐந்து சடங்குகள் ஆகும் இதற்கு ஒருவன் ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியரை சரணடைந்து அவர் மூலம் தன்னை ஒரு வைஷ்ணவனாய் அடையாளப்படுத்திக் கொள்கிறான் ஆச்சாரியனிடமிருந்து தன் தோள்களில் சங்கு சக்கர முத்திரை பதித்துக் கொள்ளுதல் திருமண் காப்பிட்டுக் கொள்ளுதல் தன் பெயரை இராமானுஜதாசன் என்ற அடைமொழியோடு மாற்றிக்கொள்ளுதல் இரகசிய திரயம் எனப்படும் மூன்று மந்திரங்களை பெற்றுக்கொள்ளுதல் நித்திய வழிபாட்டு நடத்தை விதிகளை கற்றுக்கொள்ளுதல் ஆகியவை இந்த பஞ்ச சம்ஸ்காரத்தில் அடங்கும் அடுத்து பரன்யாசம் எனும் ஷரணாகதி சரணாகதி செய்து வைக்கச் சொல்லி தன்னிடம் சரணடைந்த பக்தனது குறைகளை பொருட்படுத்தாமல் மன்னித்து அவன் உயிர் துறந்த பின் அவனது ஜீவனுக்கு மோட்சத்தை தந்தருளி மீண்டும் வைகுண்டத்தில் சேர்த்து கொள்ளுமாறு ஆச்சாரியர் பகவானிடம் வேண்டிக்கொண்டு கொண்டு பரிந்துரை செய்வதே பரநியாச சடங்காகும் வழி தவறிப்போன ஜீவாத்மாவை மீண்டும் தன்னிடம் கொண்டுவந்து சேர்க்கும் பொறுப்பை ஸ்ரீமன் நாராயணன் ஆச்சாரியர்களுக்கு தந்திருக்கிறார் என்பது ஐதீகம் சரணாகதி செய்பவனுக்கு மோட்சமடைவதற்கான தகுதிகள் மிக குறைவே என்றாலும் அவன் குறைகளை மன்னித்து அவனுக்கு மோட்சத்தை அளிக்குமாறு தயாமையான மகாலட்சுமி பரிந்துரை செய்து அதை பெற்றுத்தருகிறாள் என்கிற நம்பிக்கையும் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் வலியுறுத்தப்படுகிறது அத்வைத்த அனுபவம் தேடும் ஒரு சாதகனுக்கு சாஸ்திர படிப்பும் ஸ்ரவண நிதித்தியாசமும் விவேக வைராகியமும் சாதனா சதுஷ்டயமும் சந்நியாசமும் வலியுறுத்தப்படுவது போல விசிஷ்டாத்வைத்த சம்பிரதாயத்தில் கடுமையான சாதனைகள் எதுவும் வலியுறுத்தப்படுவதில்லை அடிப்படையில் ஞானம் தேடவோ தீவிரமாய் பக்தி செய்யவோ உலகியலை துறந்து சந்நியாசம் ஏற்கவோ போதிய தகுதிகள் ஏதும் இல்லாதிருக்கும் நம் போன்ற பெரும்பான்மையானவர்களுக்கு மோட்ச நாட்டம் இருந்தால் அதற்கு மிக எளிமையான வழியாக ஸ்ரீ வைஷ்ணவம் சரணாகதியையே வலியுறுத்துகிறது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டவர்கள் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய நெறிகள் பற்றி ஆச்சாரியர்கள் சொல்லியுள்ளார்கள் பிராமணர்கள் மூன்று வேளை சந்தியாவந்தனம் செய்வது அவசியம் குளித்து தூய்மை பேணி ஊர்துவ புன்றம் எனப்படும் திருமண் இட்டுக் கொள்ள வேண்டும் அன்றாடம் பகவானுக்கு கிரமப்படி திருவாராதனம் அதாவது பூஜை செய்ய வேண்டும் நித்திய ஆராதனைக்கு சாலகிராமம் மிகவும் உகந்தது பூஜையில் பகவானுக்கு சாத்வீகமான உணவையே நைவேத்தியம் அதாவது உணவு படைக்க வேண்டும் அப்படி படைத்த உணவையே பிரசாதமாக உண்ண வேண்டும் இறைவனுக்கு படைக்காத எதையும் உண்பதை தவிர்க்க வேண்டும் இயன்றவரை ஏகாதசி உபவாசம் மேற்கொள்ள வேண்டும் ஆச்சாரியரிடமிருந்து பெற்ற அஷ்டாக்ஷரி துவயம் ஸ்லோகம் ஆகிய மந்திரங்களை இயன்றவரை அன்றாடம் ஜபிக்க வேண்டும் விஷ்ணு சகஸ்ரநாமம் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் பிற இயன்ற ஸ்தோத்திரங்களைச் சொல்லி பகவானை பக்தியுடன் துதிக்க வேண்டும் தான் முற்றிலும் பகவான் விஷ்ணுவிடம் சரணடைந்திருப்பதை எப்போதும் மனதில் கொண்டு அன்றாட காரியங்களை பகவானுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும் இயன்றவரை வைஷ்ணவ சாத்திர நூல்களை படித்து தனது நம்பிக்கையை தளராமல் கொள்ள வேண்டும் ஆச்சாரியர் மீதுள்ள பக்தி என்றும் மாறாதிருக்க வேண்டும் பொறுமை மன்னித்தல் தயை வினயம் கருணை போன்ற குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் பகவான் விஷ்ணுவின் மீது உள்ள நிஷ்டா பக்திக்கு ஊறு விளைவிக்கும் விதத்தில் பிற தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடலாகாது அதே சமயம் பிற தெய்வ நிந்தனை செய்வதும் கூடாது ஒரு வைஷ்ணவன் மற்ற வைஷ்ணவனிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும் ஒரு நாளும் ஒரு வைஷ்ணவனை நிந்தித்தல் கூடாது தெய்வ நம்பிக்கை வைஷ்ணவத்தையோ வைஷ்ணவ ஆச்சாரியர்களையோ பழிப்பவர்களோடும் நெருங்கிய தொடர்பை தவிர்க்க வேண்டும் முறைப்படி ஆச்சாரியர் வழி பெற்ற ஞானம் இல்லாது பிற மார்க்கங்களை பின்பற்றுபவர்களோடு வீணான தர்க்கவாதங்களில் ஈடுபடக்கூடாது அன்றாடம் படுக்கச் செல்லும் முன் பகவானை சிந்தித்து அன்றாடம் செய்த நல்ல தீய காரியங்களை பற்றி சிந்தித்து தான் செய்த தவறுகளை மன்னிக்குமாறு பிரார்த்திக்க வேண்டும் நேயர்களே இத்துடன் நாம் விசிஷ்டாத்வைத்தம் பற்றிய விளக்கங்களை நிறைவு செய்கிறோம் இனி அடுத்த வாரம் துவைத்தம் பற்றி பார்ப்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை கதை கதையோசை தீபிகா அருண்